நான் Healer Baskar நான் பல வருடமாக பல விஷயத்தை மக்களுக்கு சொல்லிட்டு வரேன்.
நம்மளுடைய மனித குலத்தில் முதன் முதலில் தோன்றிய மருத்துவ முறை.
தந்த சுத்தி முறை. தந்தன்னா பல்.
இப்ப இந்த அமரர் அப்படின்னா என்ன? இப்ப முதல்ல எடுத்த உடனேயே துவக்கத்திலேயே நான் வந்து
வத்த குழம்பின் அருமை, சொதி குழம்பின் அருமை.
எல்லாமே இயற்கை உணவுன்னு நம்ம எடுத்து வச்சா கூட அது செயற்கை உணவா தான் இருக்கு.
வாழ்க வையகம். நண்பர்களே, அக்கால வைத்தியம் அப்படிங்கிற சித்தர்களின் நித்திய பஞ்ச சுத்தி முறை 5 நாள் ஆன்லைன் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு. நடத்துபவர் எனது நண்பர் புதின் சுரேஷ் அவர்கள். அக்கால வைத்தியம் அப்படின்னா என்ன? சித்தர்கள் பயன்படுத்திய நித்திய பஞ்ச சுத்தி முறைன்னா என்ன அப்படிங்கிறத முழுமையாக 5 நாளில் 5 மணி நேரத்தில் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்படும். அவசியம் எல்லாரும் கலந்துக்கங்க. ரொம்ப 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 எளிமையான முக்கியமான தகவல்கள் இருக்குதுல. இந்த அக்கால மருத்துவம் எனப்படும் சித்தர்களின் நித்திய பஞ்சசுத்தி முறையில 31 விஷயங்களை கற்றுக் கொடுக்குறேங்க. இங்க பாருங்க, இந்த வகுப்புல என்னென்னமெல்லாம் சிலபஸ் பாடத்திட்டம் அப்படிங்கிறத இப்ப சொல்ல போறேங்க. 31 விஷயங்களை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்படும். இந்த 31 விஷயத்தை நீங்க என்னன்னு முதல்ல கேளுங்களேன். இதை கேட்டா உங்களுக்கு ஆர்வமா இருக்கும் இந்த வகுப்புல கலந்துக்கிறதுக்காக. விருப்பத்தொகை வகுப்புங்க. விருப்பத்தொகை வகுப்பு அப்படின்னா என்னன்னா, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்க உங்களால் எவ்வளவு முடியுமோ அந்த அமௌண்ட் செலுத்தி, கட்டணம் செலுத்தி இங்கே கலந்துக்கலாம். ஒரு டொனேஷன் வகுப்பு மாதிரி வச்சுக்கோங்களேன். அவரவர் வசதி தகுந்த மாதிரி, மனசு தகுந்த மாதிரி நீங்கள் பணம் செலுத்தி கலந்துக்கலாம். அக்கால வைத்தியம் எனப்படும் நித்திய பஞ்ச சுத்தி முறையில் 31 விஷயங்கள் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்படுகிறது. ஒவ்வொன்றும் என்னன்னு பார்க்கலாங்களா? தந்த சுத்தி முறை. தந்தன்னா பல். கப சுத்தி முறை. கபம்னா வயிற்றில் இருக்கிற கபத்தை எப்படி சுத்தம் பண்றது. குடல் சுத்தி முறை. சிறுகுடல், பெருங்குடல், மலக்குடல் அதெல்லாம் எப்படி சுத்தம் பண்றது. நேத்திர சுத்தி முறை. நேத்திரன்னா கண்ணை எப்படி சுத்தம் பண்றது. உடல் சுத்தி முறை. உடம்பை எப்படி சுத்தமாக வச்சுக்கிறது, சுத்திகரித்து வச்சுக்கிறது.
உப்பு தியானம், வாழை நார் பயிற்சி, விளக்கெண்ணெய் பயிற்சி, மூட்டு வலியை குணப்படுத்தும் கப சுத்தி முறை, ஆசனவாய் கொப்பளிப்பு, நதிநீர் நாணல் இனிமா முறை, சீரகத்தண்ணி இனிமா முறை, ஏடு கட்டும் முறை, புசிய நீர் அப்படின்னா என்ன, அதை எப்படி பயன்படுத்துறது, பன்னீர் பூ முறை, நந்தியாவட்ட பூ முறை, வேடு கட்டுதல், ஆனா ஆவண்ணா பயிற்சி, வித்தியாசமான பயிற்சி, தமிழர் மருத்துவம், வத்த குழம்பின் அருமை, சொதி குழம்பின் அருமை, இறகு பந்து விளையாடுவது மூலியமாக கண் பயிற்சி, இறகு பந்து கண் பயிற்சி, முதுமக்கள் தாலி, செல்லப்பெட்டி, மரண தாம்பூலம், கருங்காலி உலக்கை, மாதுளை சுத்தி முறை, காது கசக்கும் முறை, காற்றுக்கனி என்றால் என்ன, நோனா அப்படிங்கிற நோனி அப்படிங்கிற நூனா பழம் நல்லதா கெட்டதா, இப்படி 31 விஷயங்கள் இந்த 5 நாளில் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அக்கால வைத்தியம் எனப்படும் சித்தர்களின் நித்திய பஞ்ச சுத்தி முறை. அக்கால வைத்தியம் எனப்படும் சித்தர்களின் நித்திய பஞ்ச சுத்தி முறை. 5 நாள் ஆன்லைன் வகுப்பு, தினமும் 1 மணி நேரம், மொத்தம் 5 நாள் 5 மணி நேரம் அக்கால வைத்தியத்தை நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். இந்த வகுப்பு உங்களுக்கு வழங்குபவர் எனது நண்பர் புதின் சுரேஷ் அவர்கள். நண்பர்களே, சரியான நேரத்தில் இந்த 5 நாள் வகுப்பு கலந்துக்குங்க, ஆச்சரியமாக இருக்கும். நான் healer baskar நான் பல வருடமாக பல விஷயத்தை மக்களுக்கு சொல்லிட்டு வரேன். நான் எனது நண்பர் புதின் சுரேஷ் அவர்களுடைய இந்த அக்கால வைத்திய வகுப்புல கலந்ததுக்கு அப்புறம் தான் புரிஞ்சுது, நானே நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேங்க. இன்னும் ரொம்ப எளிமையாக, இப்போ நான் சொல்கிறத விட இன்னும் எளிமையாக, இன்னும் இயற்கையாக அவர் பல விஷயத்தை கற்றுக் கொடுத்தார். எனவே நான் நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன். ரொம்ப நல்லா இருந்தது, எளிமையாக இருந்தது. அதனால தான் உங்களுக்கு அதை நான் சிபாரிசு செய்கிறேன். எனவே நண்பர்களே, நேரம் ஒதுக்கி அக்கால வைத்தியம் எனப்படும் சித்தர்களின் நித்திய பஞ்ச சுத்தி முறை அப்படிங்கிற ஒரு 5 நாள் ஆன்லைன் வகுப்பில் கலந்துக்கங்க. இந்த விஷயத்தை உங்கள் தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் சொன்னீங்கன்னா அவங்களும் கலந்துக்குவாங்க. விருப்பத்தொகை வகுப்புங்க. விருப்பத்தொகை வகுப்புன்னா என்னன்னா, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. உங்களுக்கு எவ்வளோ விருப்பம் இருக்கோ அந்த அமௌண்ட்டை நீங்கள் செலுத்தி கலந்துக்கலாம்.
வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி யான் எனது என்று அவரவரை கூத்தாட்டு வானாகி நின்றாயே என் சொல்லி வாழ்த்துவனே. வணக்கம் நண்பர்களே. சித்தர்களின் நித்திய பஞ்ச சுத்தி முறை அப்படின்னு ஒரு மருத்துவ முறை இருக்கு. இந்த மருத்துவ முறை எப்ப தோன்றியது அப்படின்னா, நம்மளுடைய மனித குலத்தில் முதன் முதலில் தோன்றிய மருத்துவ முறை இந்த நித்திய பஞ்ச சுத்தி முறை தான். இப்ப நம்ம சமகாலத்துல சர்க்கரையிலிருந்து கேன்சர் வரைக்கும் பல்வேறு மருத்துவ பிரச்சனைகள்ல அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இயல்பாக மனித குலத்தில் தோன்றிய இந்த நித்திய பஞ்ச சுத்தி முறை மருத்துவத்தை மறந்து போனதுதான். இப்ப அந்த மருத்துவ முறையை பத்தி நாம ரொம்ப விரிவா சிந்திக்க போறோம். ஒரு 5 நாள் ஆன்லைன் வகுப்பாக ஒரு 5 மணி நேரம் இந்த மருத்துவ முறையை பத்தி விரிவா சிந்திக்க போறோம். எப்பயோ மனித குலத்தில் தோன்றிய ஒரு மருத்துவ முறை நம்மளுடைய சமகாலத்துல எப்படி பயன்பட போகுது அப்படிங்கிறத பத்தி நீங்க விரிவா தெரிஞ்சுக்கிற போறீங்க. நம்மளுடைய தமிழ் மொழி ஏன் ஒரு செயலுக்கு, இந்த உடம்பை விட்டு உயிர் பிரியக்கூடிய செயலுக்கு இவ்வளவு சொற்களை வச்சிருக்கு அப்படின்னா, நமக்கு ஒரு பாடம் நடத்துறதுக்காக வச்சிருக்கு. இங்கதான் வந்து நம்மளுடைய மொழி அப்படிங்கிறது ஒரு கருத்துக்களை பரிமாறிக்கொள்வதற்கான மொழியை தாண்டி ஒரு ஆசானா இருக்கு. நம்மளுக்கு பாடம் நடத்தக்கூடிய ஆசானா இருக்கு. இப்ப இந்த அமரர் அப்படின்னா என்ன? இப்ப முதல்ல எடுத்த உடனே துவக்கத்திலேயே நான் வந்து மரணத்தை பத்தி பேசுறேன் அப்படின்னு சொல்லி பயந்துக்கிற வேணாம். ஏன் அப்படின்னா, நம்மளுடைய தமிழ் மரபு சொல்லும், மரணம் என்னும் மங்களம் அப்படின்னு சொல்லும். மரணத்தை பார்த்து பயந்தவங்க நம்மளுடைய பரம்பரையில கிடையாது. ஜல்லிக்கட்டுல காளை வீரத்தோடு வரும். அதுக்கு காளைக்கு முன்னாடி வீரம் காட்டி மாண்டு போகக்கூடிய அந்த மரணத்தை கொண்டாடியது நம்மளுடைய மரபு. வீரம் காட்டி உயிர் துறப்பது நம்மளுடைய மரபா இருந்தது. அதனால மரணத்தை பார்த்து பயப்பட்டது கிடையாது நம்மளுடைய மரபுல. மரணத்தை கொண்டாடியது நம்மளுடைய மரபு. இப்ப மரணப்படுக்கையில விழுந்து ஒருத்தர் வந்து உடம்ப விட்டு உயிர் பிரியுதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு பெரியவர் நல்லா வாழ்ந்த மனுஷன், சந்தோஷமா தூக்கி போடணும் அப்படின்னு சொல்லி எப்படியெல்லாம் வந்து நையாண்டி மேளம், குறையும் குறைத்தி ஆட்டம், ஆட்டம் பாட்டமா தூக்கி போடுறோம். அப்படி மரணத்தை கொண்டாடியது நம்மளுடைய மரபு. அதனால மரணத்தை பார்த்து நாம வந்து ஒருபோதும் பயப்படக்கூடாது. இப்ப இந்த டீ சாப்பிடலாமா கூடாதா, இப்படிப்பட்ட நச்சு டீயை சாப்பிடலாமா கூடாதா அப்படின்னு கேட்டா வேற வழி கிடையாது, சாப்பிட்டு தான் ஆகணும்.
ஏன்னா நம்ம காலத்துல இயல்பா இல்ல இந்த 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 நச்சு டீய சாப்பிடல அப்படின்னா, நீ பெரிய இவனாக்கும், நீ பெரிய அவனாக்கும் அப்படின்னு சொல்லி நெறைய பேர் பேச ஆரம்பிச்சுருவாங்க. சரி, நல்ல உணவை தேடி நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி நம்ம முயற்சி பண்ணோம்னா, எது நல்ல உணவுன்னு தேடி போனோம் அப்படின்னா, இன்னைக்கு இயற்கை உணவு அப்படின்னு சொல்லி எடுத்து குடுக்கக்கூடிய ஒரு ஒரு ஏதோ ஏதோ ஒரு இயற்கை மருத்துவ கேம்ப்லயோ, எதுலயோ இயற்கை உணவுன்னு எடுத்து குடுத்தா கூட, அத ஆராய்ச்சி பண்ணோம்னா இயற்கை உணவா இல்ல. கொய்யாப்பழம் பார்த்தா ஹைபிரிட் கொய்யாப்பழம். நவாப்பழத்துல கொட்டையே இல்ல. கொட்டை தான் நவாப்பழத்துல ஒரு பெரிய ஹைலைட்டே. நவாப்பழத்துல கொட்டை இல்லாத நவாப்பழம். எல்லாமே தேங்காய் பார்த்தீங்கன்னா, ஒரு செயற்கையா உருவாக்கிய ஒரு ரகத்துல இருந்து தேங்காய். இயற்கையான ரகம் கிடையாது. பப்பாளியில பார்த்தா விதையே இல்ல. ஹைபிரிட் பப்பாளி. இத்த தண்டி பப்பாளியா இருக்கு. நாட்டு பப்பாளி கிடையாது. எல்லாமே இயற்கை உணவுன்னு நம்ம எடுத்து வச்சா கூட, அது செயற்கை உணவா தான் இருக்கு. உணவுல தூய்மையை நம்மளால பின்பற்ற முடியுமா அப்படின்னு கேட்டா, நம்ம காலத்துல அது சாத்தியமில்லாத ஒன்று. ஆசைக்கு வேணா ஏதாவது ஒரு கேம்ப்லயோ, ஏதோ வீட்ல ஒரு 2 நாளோ, என்ன ஏதோ ஒரு இடத்துலயோ, நம்ம வந்து அந்த இயற்கை உணவ உள்ளது உள்ளபடி நம்ம சாப்பிடலாம். ஆனா, தினம் தினம் சாப்பிட்டு வாழ முடியுமா அப்படின்னு கேட்டா, அது நம்ம காலத்துல சாத்தியமில்லாத ஒன்றாக இருக்கு.
இந்த வகுப்பு ஜூலை 21ஆம் தேதி முதல் 25ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் ப்ரோக்ராம் ஃபைண்டர் அப்படிங்கிற இடத்துல போய், இல்லை ஈவெண்ட் அப்படிங்கிற இடத்துல போய், நீங்கள் நித்திய பஞ்ச சுத்தி அப்படிங்கிற இடத்துல போய் நீங்கள் ஆன்லைன் மூலமாக விருப்பத்தொகை செலுத்தி பதிவு செஞ்சீங்கன்னா அந்த லிங்க் உங்களுக்கு அனுப்பப்படும். நமது நோக்கம் என்னென்னா, இது போன்ற ரகசியங்கள், இது போன்ற உண்மைகளை உலகுக்கு ரெக்கார்டிங் செய்வதற்காக, பதிவு செய்வதற்காக தான் நம்ம இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோங்க. யோசிச்சு பாருங்க, எத்தனை வருஷமானாலும் இந்த வீடியோ திரும்ப திரும்ப இந்த உலகத்தில் பல்வேறு நபர்களுக்கு பல்வேறு விஷயத்தை புரிய வைத்து கொண்டே இருக்கும். எனவே நண்பர்களே, அக்கால வைத்தியம் எனப்படும் சித்தர்களின் நித்திய பஞ்ச சுத்தி முறையாகிய 5 நாள் வகுப்பில் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டிய, எளிமையாக கற்றுக்கொள்ள வேண்டிய அக்கால வைத்தியம். நண்பர்களே, பங்கு பெறுங்கள், கற்றுக்கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.